கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். தொலை தூர நாட்டிலே தன்னுடைய நாட்டிற்காக போரிட்டு காயம்பட்டு அநேகர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவன் தன்னுடைய டாக்டர் இடத்திலே சொன்னான், டாக்டர், நான் கடவுளுக்கு அருகில் சென்று கொண்டே இருக்கிறேன், பரலோகம் எனக்கு அருகில் வந்து கொண்டே இருக்கிறது, நான் ரட்சிக்கப்பட்டவன் என்பதனால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி நான் தேவனுக்கு அருகில் வருகிறேன் என்று ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலை முணுமுணுத்துக் கொண்டிருந்தான். அந்த டாக்டர் நாத்திகர். அவர் இதை வேடிக்கை பார்த்து கொண்டு அவனை பார்த்து சீரியஸாக, நீங்கள் மரித்தால் உங்கள் தகப்பனாரிடத்திலே நான் சொல்ல வேண்டிய செய்தி ஏதாயிலும் உண்டா என்று கேட்டார். அவரை பார்த்து, ஆம், கண்டிப்பாக என் தகப்பனை பார்த்தால் உங்கள் குமாரன் ராணுவத்தில் இருக்கும்போது ரட்சிக்கப்பட்டு தேவகுமாரனை உறுதியாய் பிடித்துக் கொண்டான். அவன் மரிக்கும் வரை தினசரி சாப்பிடும்போது கர்த்தருக்கு நன்றி செலுத்தி சாப்பிடுவான். எப்பொழுதும் அவருடைய நாமத்தை துதித்துக் கொண்டே இருப்பான். அவன் தேவகுமாரனுக்கு அருகில் செல்வதாக உணர்ந்தான். அப்படியே அவரை பற்றி கொண்டான். சிறு வயதிலே மரித்து போன அவருடைய சகோதரியோடு அவனும் இணைந்து கொண்டான். இதைத்தான் செய்தியாக நீங்கள் அவரிடத்தில் சொல்ல வேண்டும். உங்கள் குமாரன் வசிக்கும் அந்த நித்திய லோகத்துக்கு போவதற்கு நீங்கள் தேவகுமாரனை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னான். இவருக்கு மிகவும் வெறுப்பாய் போய்விட்டது. ஏதோ தன்னுடைய வாழ்க்கையை குறித்தும் தன்னுடைய வீட்டிலே செய்யப்பட வேண்டிய காரியங்களை குறித்தும் இவன் சொல்லி சென்றால் அதை குறிப்பெடுத்து அவருடைய தகப்பனாரிடத்திலும் குடும்பத்திலும் சொல்லலாம் என்று இருந்தேன். இவனுடைய இந்த பைத்தியக்காரத்தனமான நம்பிக்கைகளை அவன் கடவுளை ஏற்றுக்கொண்டான் என்பதை அவருடைய தகப்பனிடத்தை நான் சொல்ல வேண்டுமா? அவரையும் நித்தியத்துக்கு ஆயத்தப்படுத்த வேண்டுமா? இந்த பைத்தியக்கார நம்பிக்கைகள் அவனோடு ஒளியட்டும். இதை பரப்புவதற்கு வேறு வேறு ஆட்கள் இருக்கிறார்கள். நான் வேறு இதை அவனுடைய தகப்பனிடத்தை சொல்ல வேண்டுமா என்று அவர் அவனை நோக்கிக் கொண்டே இருந்தார். திடீரென்று அவனுடைய முகம் பிரகாசமாயிற்று. முகங்கள் சந்தோஷத்தினால் மின்னுவதை அவர் பார்த்திருக்கின்றார். ஆனால் இவனுடைய முகத்தின் பிரகாசம் வித்தியாசமாக இருந்தது. ஏதோ ஒன்று பார்க்கவே முடியாத மிக அரிய ஒன்று, அதை அவன் பெற்றுக்கொண்டு விட்டான், அதை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சந்தோஷம் அவனுடைய முகத்திலே தெரிந்தது. இவர் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டே இருக்கும்போது அப்படியே அவன் உயிர் பிரிந்தது. இவரால் அந்த காட்சியை மறக்க முடியவில்லை. இவ்வளவு பிரகாசமான முகத்தோடு காயம்பட்ட ஒருவன் உயிர் நீத்தான் என்றால் அது அவனுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இருக்கும் என்று அவர் முதலாவது நினைத்தார். ஆனால் கடைசியாக அவன் சிரித்துக் கொண்டே உயிர் விட்டது அவருடைய உள்ளத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. ஏதோ ஒரு குற்ற உணர்வினால் அவர் ஆட்கொள்ளப்பட்டார். இந்த உலகத்திலே கிறிஸ்தவர்கள் நம்மை என்ன செய்ய சொல்லுகிறார்கள்? நம்முடைய துன்மார்க்க வாழ்க்கையை விட்டு மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லாவிட்டாலும் அதுதானே நியாயமாய் தோன்றுகிறது. எவ்வளவோ பாவங்களை செய்திருக்கின்றேன், அதனால் எனக்கு அநேக சந்தோஷங்கள் கிடைத்திருக்கிறது. ஆனால் இவ்வளவு பிரகாசமாய் நான் ஒரு நாளும் சிரித்ததும் இல்லை, அப்படி சிரிப்பவர்களை பார்த்ததும் இல்லை. அப்படியானால் இது பரத்திலிருந்து வரும் ஒரு சந்தோஷம். உண்மையிலேயே அப்படி ஒன்று இருக்குமானால் அது எனக்கு கிடைக்குமா? தேவகுமாரனை நோக்கி பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா நியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று பிரசங்கிக்கிறார்களே, அப்படியே எனக்கு இந்த பாவ மன்னிப்பு என்ற ஒன்று கிடைத்தால் இந்த சந்தோஷம் கிடைக்குமா? இப்படியெல்லாம் அவர் யோசித்துக் கொண்டே இருந்தார். அப்படியே படிப்படியாக தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டார். பாவங்களை அறிக்கையிட்டு புதிதாக்கப்பட்ட ஒரு வாழ்வுக்குள்ளே வந்தார். ஒன்று பேதுரு ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையினால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். ஆனால் விசுவாசியின் மரணம் ஒரு சந்தோஷமான அனுபவம். மரணமாகிய திரையை கடந்து கர்த்தரிடத்தில் அவன் பிரவேசிக்கின்றான். பூமியில் வாழும் போதே கர்த்தர் தந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட சந்தோஷம் அவனுக்குள்ளே இருக்கிறது. மரணம் நேரிடும் போது அந்த சந்தோஷம் நூறத்தனையாக அவன் முகத்தில் தெரிகிறது. ஆனால் கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? பரலோகத்தின் சந்தோஷத்தை வேறு ஒருவராலும் வேறு எதனாலும் தர முடியாது. தேவகுமாரன் ஒருவராலே தர முடியும். அவரை விசுவாசித்து பற்றிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.